நண்பர்களே, ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வந்து இருக்காங்க. இந்த சீரீஸ் வந்து தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரவி சாஸ்திரி வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, Rohit சர்மா, ஷிகர் தவான், புவனேஸ்வர் குமார் போன்ற வீரர்களுக்கு வந்து ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ஓய்வு அளிக்கலாம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்களாம் வந்து தொடர்ந்து வந்து கிரிக்கெட் போட்டிகளை வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் வந்து ஓய்வு தேவை அப்படிங்கிற காரணத்தை மனசில் வச்சுக்கிட்டு ஓப்பனிங் வீரர்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஓய்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏற்கனவே ரவி சாஸ்திரி வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் வந்து ரெஸ்ட் அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் வந்து Rohit சர்மா, புவனேஸ்வர் குமார் மற்றும் தவான் மூணு பேருக்கு வந்து ஓய்வு அளிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. சேம் டைம் வந்து விராட் Kohli வந்து ஓய்வில் இருக்க Kohli வந்து ஆஸ்திரேலிய தொடரில் வந்து அணியில் வந்து இணைஞ்சிருவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ஆஸ்திரேலிய தொடரை பற்றி இந்தியனுடைய முன்னாள் சுழல் பந்து வீச்சாளரான ஹர்பஜன் சிங் வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, உலகக்கோப்பையை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு அணியையும் வந்து தேர்வு செய்யாதீங்க. ஏன்னா வந்து ஐபிஎல் போட்டி வர ஸ்டார்ட் ஆக போகுது. ஐபிஎலுக்கு முன்பு ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் இருக்குது. அந்த ஆஸ்திரேலிய அணி இந்தியாவுக்கு வந்து விளையாடும் போது முக்கியமான ஒரு சில வீரர்களுக்கு வந்து ஓய்வு கொடுங்க. கண்டினியூஸாக வந்து போட்டிகளை விளையாண்டுட்டு இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த வீரர்களுக்கு வந்து ஓய்வு கொடுங்க. அப்போ தான் ஐபிஎல் அவங்களால வந்து சிறப்பாக விளையாட முடியும். உலகக்கோப்பைக்காக மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எல்லா வீரர்களையும் வந்து களம் இறக்காதீங்க. இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருக்காரு. பேட்ஸ்மேன் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிருத்திவிஷா, மயங்க் அகர்வால் போன்ற வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்தார்த் கவுல் மற்றும் மார்க்கண்டே இந்த மாதிரி இளம் வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா இந்தியாவோட எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உலகக்கோப்பையோட கிரிக்கெட் வந்து முடிய போகிறது கிடையாது. அதனால இந்த இளம் வீரர்களுக்கு வந்து ஆஸ்திரேலிய தொடரில் வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எந்த மாதிரி பிசிசி முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.